Kaveri யும் கங்காவும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் எப்பயும் போல் அக்கா தங்கச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து Vijay கிட்ட போயிட்டு, ஏங்க நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரலாமா? ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம வெளியில் போயிட்டு, உங்கள் மனசும் ஏதோ ஃபீல் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது, அதனால் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay யை கூப்பிட்றாங்க. சரி வா Kaveri, நம்ம ரெண்டு பேரும் நடந்து வாக்கிங் மாதிரி போயிட்டு ஜூஸ் அப்படியே குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. Kaveri யும் Vijay யும் நடந்து போயிட்டு இருக்கும் போது Vijay இருந்துகிட்டு, காசு இல்லாம நிறைய பேர் இந்த வாழ்க்கையை வாழ்றது வந்து ரொம்பவே கஷ்டம்தான் Kaveri. இப்பதான் எனக்கு அந்த அருமையெல்லாம் புரியுது. இதுக்கு முன்னாடி கூட எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல. இப்ப காசு இல்லாதது போது தான் ஏழை மக்களோட வாழ்க்கையே என்னங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது Kaveri அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு, ஆமாங்க நாங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கோம் தெரியுமா. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது ஜூஸ் கடை வந்ததும் Vijay யும் Kaveri யும் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல குமரனும் அதே கடைக்கு ஜூஸ் குடிக்க போறாங்க. Vijay வந்து குமரனை பார்த்துட்டு, என்னங்க ப்ரோ இந்த சைட்ல வந்திருக்கீங்க? இல்லைங்க Vijay, கடையில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேனா ஒரு மாதிரி இருந்துச்சு, அதை தான் ஜூஸ் குடிச்சிட்டு போலான்னு சொல்லிட்டு அங்க இருந்து இங்க வந்தேன். Kaveri வந்து, என்னங்க மாமா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, அக்கா வரவே இல்லை, அக்கா மாசமா இருக்கிறதுக்கு அக்காவுக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுத்தா குடிப்பாங்கல்ல. நான் வந்து Kaveri அவகிட்ட கேட்டேன், அவ வந்து எனக்கு ஜூஸும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டாளா, அதனால எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, சரி நானாவது குடிச்சிட்டு போலான்னு சொல்லிட்டு தான் கடைக்கு வந்தேன். Vijay இருந்துகிட்டு, ப்ரோ அத்தை கூட நேற்று நான் வாக்கிங் போனேன்ல, அப்போ அந்த கொடைக்கானல் வீடு பத்தி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. எப்படியாவது அந்த பத்திரத்தை வாங்கி அத்தை கையில கொடுத்தா மட்டும்தான் அத்தைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நேற்று கண் கலங்கி பேசும்போது எனக்கே மனசு கஷ்டமா இருந்துச்சு. குமரன் இருந்துகிட்டு, ஆமாம் ப்ரோ நானுமே இதை தான் எப்படியாவது வாங்கி கொடுத்துடலான்னு நானும் நினைக்கிறேன், ஆனா அந்த பசுபதி தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Vijay யும் Kaveri யும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, Kaveri நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. Kaveri இருந்துட்டு, அம்மா அக்காவும் வந்துட்டுமா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாப்பிடலாம். இல்லடி அவங்க வந்து கடைக்கு போயிருக்காங்க, எப்போ வேலை முடியும் என்னங்கிறது நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அவங்க வேலை முடிச்சாதான் அந்த டைமுக்கு சாப்பிட வருவாங்க, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அந்த டைம்ல கங்கா வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாரதா வந்து கங்காவை பார்த்துட்டு, வா கங்கா வந்து சாப்பிடலாம் வா, எங்க தம்பியை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, அம்மா அவரு இந்த வீட்டு வாடகை கொடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு மாமி கிட்ட போயிருக்கிறாருமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாரதா இருந்துகிட்டு, இப்ப என்னடி இதுக்கு அவசரம், இன்னும் 2 நாள் இருக்குல்ல, 2 நாள் கழிச்சே வாடகை கொடுத்துருக்கலாம்ல. இல்லம்மா கையில காசு இருக்கும் போதே கொடுத்தா மட்டும்தான் உண்டு, இல்லைன்னா நம்ம கையில இருக்கிறது எல்லாமே செலவாயிடுதுல்ல, அப்புறம் மாமி வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தான் நான் போயிட்டு வாடகை கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாருங்கம்மா. சரி சரிடி அவர் வாடகை கொடுத்துட்டு வரட்டும், நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னதுனால கங்கா வந்து சாப்பிட்றதுக்கு உக்காந்துருக்காங்க. குமரன் வந்து மாமி கிட்ட போயிட்டு, மாமி இந்தாங்க வாடகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மாமி இருந்துகிட்டு, வீட்டில் 2 மகன் இருக்கிறது ரொம்பவே சூப்பர் போல, இப்பதான் அவர் எடுத்துட்டு வந்து வாடகை கொடுத்துட்டு போனாரு, பின்னாடியே நீங்க எடுத்துட்டு வந்து இந்தாங்க வாடகைன்னு சொல்லி கொடுக்குறீங்க, பரவாயில்ல சாரதா குடும்பத்தை நல்லாவே பாத்துக்கிறீங்க போல. குமரன் இருந்துகிட்டு யாருங்க மாமி எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட வாடகை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மாமி இருந்துகிட்டு அதுதான் Vijay வந்திருக்கிறாருல்ல புதுசா உங்க வீட்டுக்கு, அவர் தான் எடுத்துட்டு வந்து வாடகை கொடுத்துட்டு போனாரு. குமரன் வந்து மனசுக்குள்ளேயே இப்போ Vijay வாடகை கொடுக்கறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவர் கொடுத்தா கொடுத்துட்டு போட்டோம், இப்ப நம்ம போயிட்டு கங்கா கிட்ட என்ன பதில் சொல்ல போறோம்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. குமரன் வந்து கங்காவுக்கு பயந்துகிட்டு, மாமி நான் இந்த காசு கொடுக்குறேன், நீங்களே வச்சுக்கோங்க, இந்த காசை வச்சு அடுத்த மாசம் இந்த வாடகைக்கு வச்சுக்கோங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இல்லப்பா நான்லாம் வந்து வாங்க மாட்டேன், இந்த மாசமே இன்னும் முடியல, அதுக்குள்ள Vijay வந்து வாடகை கொடுத்துட்டு போனாரு, சரி இன்னும் 2 நாள் தானே இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வாங்கி வச்சுக்கிட்டேன், அடுத்த மாசத்துக்கும் நீங்க சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா நான்லாம் வாங்க மாட்டேன், அடுத்த மாசம் நீங்க வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால குமரன் வந்து அந்த காசை பாக்கெட்ல வச்சுட்டு எடுத்துட்டு போறாங்க. சாரதா வந்து குமரனை பார்த்ததுக்கு அப்புறம் தம்பி நீங்களும் உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னதுனால குமரன் போயிட்டு கங்கா பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே இவரோட முழிப்பே ஒன்றும் சரியில்லையே, என்னமோ நடந்திருக்கு, ஆனா என்னங்கிறது தெரியலையே, இவர் சாப்பிட்டுட்டு உள்ள வரட்டும், அதுக்கப்புறம் என்னங்கிறது நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. கங்கா வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரூம்குள்ள போயிட்டு, ஏங்க நான் வந்து வாடகை கொடுக்க சொன்னனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கங்கா நான் போயிட்டு வாடகை கொடுத்தேன், அதுக்கு முன்னாடியே வந்து Vijay கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு மாமி என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் கங்கா இது கேட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நான் வந்து உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல Vijay கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்களே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா இப்போ அவங்க வந்து காசு கொடுத்துட்டாங்க, அவங்க வாடகை கொடுத்த இடத்துல நம்ம இருக்கிறது எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கலங்க. கங்கா நீ இப்படி நினைக்கிறதுலாம் எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல கங்கா, உன்னோட தங்கச்சி தானே, நீ அனுசரித்து போகிறதுனால உனக்கு தப்பே இல்லைல்ல, எதுக்காக நீ இப்படி பிஹேவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியல கங்கா. இப்போ சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க, அவங்க எந்த ஒரு வேலை வச்சாலும் நீங்கள் ஓடி ஓடி போயிட்டு Kaveri க்காக செய்யறது எனக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கலங்க. ஏன் அந்த Vijay வந்து வீட்டில் சும்மா தானே இருக்கிறாரு, அம்மா எந்த ஒரு வேலை வச்சாலும் அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நீங்களும் தான் கடைக்கு போய்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு மட்டும் டயர்டா இருக்காதா? சரி விடு கங்கா, இதை பத்தி பேசி ஒன்றும் வரப்போறது இல்லை, நான் தான் செஞ்சா செஞ்சுட்டு போறேனே, யாருக்காக செய்யறேன், உன் தங்கச்சி ஹஸ்பண்டுக்கு தானே செய்யறேன். அந்த டைம்ல யமுனா வந்து வீட்டுக்கு போயிட்டு கங்கா அக்காவை பார்த்துட்டு, அக்கா நான் உங்ககிட்ட தனியா பேசணும், கொஞ்சம் வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கங்காவும் யமுனாவும் மொட்டை மாடியில நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்கா நேத்து நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது வெய் நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த டைம்ல எங்க மாமியார் வேற வீட்டுக்கு வந்துட்டாங்கக்கா, இதுக்கு மேல பாருங்களேன் பிரச்சனை எந்த அளவுக்கு போகுதுன்ட்டு. ஏற்கனவே இந்த நிவினால டெய்லியும் எங்கள் வீட்டில் பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்குது. இதில் வேற எங்கள் மாமியாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்களா, இனி சொல்லவே தேவையில்லைங்க்கா, நான்லாம் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் Kaveri வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டு கங்காவும் யமுனாவும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே முன்னாடி யமுனாவை வந்து கங்காக்காவுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் இப்போது கங்காவும் யமுனாவும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. சரி, சேர்றது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருக்கே. Kaveri வந்து யமுனா கிட்ட போயிட்டு, வா யமுனா, எப்போ வந்த, என்ன கங்கா காட்ட மட்டும் பேசிக்கிட்டு இருக்க, நீ எப்போ வந்தேன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அக்கா நான் வந்தது எப்போ வந்தேன்னு தெரிஞ்சா மட்டும் நீ வந்து என்ன பண்ண போற, அப்பயும் நீ Vijay கிட்ட தானே பேசிக்கிட்டு இருப்ப, அதனால தான் உன்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு உன்னை நான் கூப்பிடவே இல்லை. Vijay வந்து அந்த டைம்ல வெளியில வந்துட்டு, என்ன அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்று கூட்டிட்டு பேசிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து கிட்ட போறாங்க. அந்த டைம்ல கங்கா இருந்துகிட்டு, ஆமா ஆமா இப்ப நீங்க வேற வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. Vijay இருந்துகிட்டு, என்ன கோதாவரி நீங்க பேசுறது இப்ப வர வர சரியில்லை, உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றம் வந்து நல்லாவே தெரியுது, அது என்னங்கிறது நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன். கங்கா இருந்துகிட்டு, என்னை கோதாவரின்னு சொல்றது எல்லாமே தயவு செய்து விட்டுருங்க, என் பேரு கங்கா அப்படின்னு சொன்னதுனால இப்ப என்ன அதுக்கு எதுக்கு தேவையில்லாம நீங்க டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? கங்கா இருந்துகிட்டு, ஏ Kaveri, நானே ஏற்கனவே பயங்கர டென்ஷன்ல இருக்கிறேன், தயவு செய்து அவரை உள்ள போக சொல்லு, இல்லைன்னா தேவையில்லாம இங்க பிரச்சனை தான் வரும். ஏங்க என்ன தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க தான் சொல்றாங்கல்ல, நீங்க தான் உள்ள போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா Vijay வந்து உள்ள போகாததுனால Kaveri வந்து மனசுக்குள்ளேயே நம்மளால தேவையில்லாம இங்க பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம போனா விஜயும் உள்ள வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri வந்து உள்ள போயிடுறாங்க. கங்கா வந்து யமுனா கிட்ட, யமுனா இந்த வீட்டு வாடகை வந்து Vijay தான் கொடுத்துருக்குறாரு, எனக்கு இப்போ இங்க இருக்கிறது சுத்தமாவே பிடிக்கல யமுனா, அவங்களோட காசுல அவங்களோட வாடகையில நம்ம இருக்கிறது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. கங்காவும் யமுனாவும் சேர்ந்து Kaveri கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம இருக்க போறாங்களா என்னங்கிறது நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.